உடைந்து போன என் வாழ்வை சீரமைச்சாரே, அரணான பட்டணம் போல் மாற்றி விட்டாரே.
என் வாழ்வை சீரமைத்தாரே, அரணான பட்டணம் போல் மாற்றி விட்டாரே.
என் சத்துருக்கள் பின்னிட்டு ஓடச் செய்தாரே, என் எல்லை எங்கிலும் சமாதானம் தந்தாரே. என் சத்துருக்கள் பின்னிட்டு என் எல்லை எங்கிலும் சமா ஹே, அவ செய்த நன்மைய நான் சொல்லி துதிப்பேன்.
ஓட செய்தாரே, தானம் தந்தார்.
அவ செய்த நன்மைய. One, two, go. அவர் என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன். அவர் என்னோடு இருந்தா கைய நல்லா தட்டணுமே.
என்னோடு இருந்தார், ஒரு சேனைக்குள்
ஏ, அவர் என்னோடு இருந்தா.
தாழ்வே.
ஆதாம் கெட்டது செஞ்சதுனால அவன் செஞ்ச கேடு பிள்ளைக்கு வரும்னா, என் டேடி சிலுவையில நன்மை செஞ்சதுனால அவர் பிள்ளையாகிய எனக்கு அவருக்குள்ள இருக்கிற நன்மை இயேசு.